ஆனால் இதுக்கு பேர் ஜாதி காயின்னு சொல்கிறாங்க. நான் ஜாதி பேர் போடக்கூடாதுன்னு தான் காயின்னு போட்டிருக்கேன். நான் ஜாதியை வந்து எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். இது பாருங்க ஜாதிக்காய். இதில் இருக்கிற மேலே இருக்கிற ஜாதி பத்திரி. இது ஒரிஜினல் வந்து 4800 ரூபா ஒரு விலை. இது வந்து ஒரு பணப்பயிர். ஆக்சுவலாக இதை என்ன பண்ணுறாங்கன்னா வியாபாரிகள் இதை கொதிச்ச தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் 4800 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அந்த சத்தை என்ன பண்ணுறாங்கன்னா எங்களை மாதிரி டேப்லெட் செய்கிறவங்களுக்கு தந்துடுறாங்க. இது வந்து ஜாதி காய்க்க கவர். இதை வந்து நீங்கள் வேக வச்சு அதில் வினிகர் போட்டு பண்ணீங்கன்னா பிக்கிள் பண்ணலாம். இதில் வேஸ்டாகவே கிடையாது. இது பணக்கார பயிர். இந்த மாதிரிப்பட்ட பொருள்களை பயிர் போடுறதுனால தான் நான் எல்லாம் இவ்வளோ கெத்தாக நிற்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஏக்கர் நிலம் எனக்கு இருக்குன்னா மினிமம் 5 லட்சம் ரூபாய் எனக்கு வருமானம் வேணும். அது குறைஞ்ச பயிர்னா போடவே மாட்டேன்.
எந்த வகை மண்ணில் விளையுங்க?
இது எல்லா மண்ணிலுமே வரும், எல்லா மண்ணிலையும் வரும்.
செம்மண்ணில் விளையும். கல்லூராய மலையில இருக்குதுங்க அதெல்லாம்.
ஐயா உங்கள் ஊர்லேயே வருங்க. நீங்கள் களிமண் இருக்குன்னா அதில் கொஞ்சம் மணல் சேருங்க, சேர்த்து ஒரு செகண்டுங்க வேப்பு இலையை போடுங்க, போட்டீங்கன்னா வரும். இல்லைன்னா நிலவேம்பு அரைச்சி போடுங்க, வரும்.
இல்ல, இங்க இருக்கிறவங்களுக்கு இங்க கச்சரா பாலத்துக்கிட்ட இது இருக்குது.
எந்த மண்ணிலையும் எல்லாமே விளையும். ஐயா ஒரு பயிர் அந்த மண்ணில் வந்து வராதுன்னு சொல்றது முட்டா பையங்க.
அதான்
எல்லா மண்ணிலையும் எல்லா பயிரும் வருங்க.
எட்டு வருஷத்துக்கு காய்க்குங்க அது?
என்னங்க இது வந்து மூணாவது வருஷமே காய்க்கும்,
5 மேலாவுங்க
3 வருஷத்துக்கு காய்க்கும்.
மூணாவது வருஷமே காய்க்கும்.
மரம் தான்.
ம்,
மரம் தான்.
எப்படி இருக்கு பாருங்க.
நீங்க என்ன ஊருங்க?
அது இன்ப உலகத்துக்கு கொண்டு போகும் நம்மளை.
மடப்பட்டு.
அதை எல்லாம் திருவள்ளூர் மடப்பட்டு ஒன்று கச்சராப்பாடு.
அதான் ஒன்று தான்.
ஐயா என் ஃபோன் நம்பரு 7708306964.